வணக்கம், Senthil Murugan bed house, Erode மாவட்டம் பவானி வட்டம் மேட்டூர் ரோட்டில் குப்பிச்சபாளையத்தில் இருக்குதுங்க. பதினெட்டு வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறேங்க. நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ஃப்ரீயாக வந்து வீட்டில் வந்து மெத்தை செஞ்சு கொடுத்து போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்களா என்னென்ன சைஸில் பெட்டு இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குதுங்க. அதான் நாற்பத்தி நாலு சைஸ் இருக்குது, நாற்பத்தி எட்டு சைஸ் இருக்குது, ஐம்பத்தி அறுபத்தஞ்சி சைஸ் இருக்குது, எழுபத்தி ரெண்டு சைஸ் இருக்குதுங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்களா நாற்பத்தி நாலு சைஸ் பார்த்தீங்களா உங்களுக்கு ஆறு ஐநூறு வரும், ஃப்ரீ டெலிவரி. அதுக்கு ஒரு mat free, welcome mat free ஆடி தள்ளுபடியாக கொடுக்குறேங்க. அது மட்டும் இல்லாத நாற்பத்தெட்டு சைஸுக்கும் welcome mat ஃப்ரீயாக கொடுக்குறேங்க. ஐம்பத்தி ரெண்டு சைஸுக்கும் மேட் ஃப்ரீயாக கொடுக்குறேங்க. அது அதுக்கு ரெண்டு ரெண்டு தலவாணி கொடுத்துருவோங்க. இப்போ பார்த்தீங்களா சுத்தமான இலவ மஞ்சு மட்டும்தான் போட்டு வச்சுருக்குறேங்க. இதில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் எந்த ஒரு கலப்படமும் எதுவுமே இருக்காதுங்க. இதனுடைய தரம் பார்த்தீங்களா உங்களுக்கு ஆறு வருஷம் வாரண்டி கொடுக்குறேங்க. அது போக இதனுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு வருங்க. அதுக்கு நாங்கள் கேரண்டி. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குதுங்க. பவானிலேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் சுற்று அளவில் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்து நேரடியாக கண் முன்னே உட்காந்து செஞ்சு கொடுத்துட்டு வருவோங்க. துணி பஞ்சு எல்லாம் நேர்லேயே கொண்டுட்டு வந்து கண் முன்னாடி செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுவோங்க. நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் நேர்லேயே வந்து செஞ்சு கொடுத்துட்டு வருவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்டு என்ன சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க. நீங்கள் வந்து இது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஐநூறுரூவா கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்சல் வேணும்னா பார்சலில் போட்டு விட்ருவோம். அதுக்கு வீட்டுக்கு வந்துவிட்டு நீங்கள் வந்து மீதி அமௌண்ட் வந்து கூகுள் பேயில் போட்டு விட்ருங்க. இல்லை நேரில் வரணும்னா ரெடி கேஷ் வேணும்னா நேரில் வந்து கூட வாங்கி பார்த்து செஞ்சு வாங்கிட்டு போயிடலாம்.